Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் pkl twelve தான் ஆக்ஷன் டே ஒன்னு. நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்கள் ஆதரவு ரொம்ப ரொம்ப நன்றி. தமிழ் தலைவாஸ் தான் அர்ஜுன் தேஷ்வாலையும் பவன் ஷெராவத் எடுத்துட்டாங்க. ஜல்லி தான். அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணும், போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? தமிழில் பார்த்துருப்பீங்களா, harynasteelersmanpreetsingh ஓ துசி கிக்கி தேய்தா அவர் தான். அவரை மாதிரி ஒரு இன்னும் ஆக்டிவ் ப்ரோ ஆக்டிவ் கோச் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். வருஷம் ஃபுல்லாகவே அவர் மூச்சு விட்றதே கபடி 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 கபடின்னே சொல்லிட்டு இருப்பார். பிறகு போன வருஷம் த சென்னை வந்து ஒரு பிளேயர் அவர் எடுத்துன்னு போனார் யுவ கபடியில். அந்த அளவுக்கு அவர் டீமில் ஃபோக்கஸ் பண்ணவர். நேற்று ஷாதுல கூட அவங்க பிட்டே பண்ணனா பாருங்கள். ஏன்னா அவர் எப்போதுமே யங் டீம் வச்சு தான் மேலே கொண்டு போகணுன்னு. ரைட், இப்போ என்ன பேச போகிற, நவீன் எக்ஸ்பிரஸ் எடுத்திருக்காங்க இல்லையா, ஒரு கோடி இருபது லட்சத்தை, அதை பற்றி அவர் என்ன சொன்னாருன்றதை ஹிந்தியில் கேள்வி கேட்டாங்க. கட கட நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இதெல்லாம் ஒரு கண்டென்ட் நினைக்கிறோம். இங்கேருந்து அப்படியே கிளம்பி போயிடலாம். முக்கியமான வேலையில் போய் பாருங்கள். அண்ட் மற்றவங்க யார் யார் கேட்டாங்களோ அவங்களுக்காக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், அண்ட் இங்கிலீஷில் வேறு நான் பேசியிருக்கேன் மற்ற ஆடியன்ஸ்க்காக என்னோட இன்னொரு சேனலில் பாலா நவீனை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க. சொன்னால் देखो नवीन एक इंटेलिजेंट राइडर है, बहुत स्किल है उसके पास, पिछले सीजन वो अच्छा नहीं कर पाया क्योंकि इंजरी उसको तंग कर रहा था அப்படின்னாரு. அதாவது பாருங்க, Naveen very very intelligent rider, நிறைய ஸ்கில் லெவல் இருக்கு. போன சீசன் ஏன் அவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா எப்போ பார்த்தாலும் அவர் இன்ஜுரி ட்ரபிள் பண்ணிகிட்டே இருந்தது. பட் அதுல இருந்து இன்ஜுரி வந்து ரெக்கவர் ஆகி தான் இப்போ நேஷனல் கேம்ஸில் கூட மெடல் ஜெயிச்சு வந்திருக்காரு. இப்போ ஃபிட்டாக தான் இருக்கார் அவர். எங்கள் டீமுக்கு ஒரு இக்கா செய்ய, அதான் ஏஸ் பிளேயர்னா அவர் தான். எங்களுக்கு ஒரு டீம் பிளேயர் தேவைப்பட்டது. ஆர்மி டீமில் கூட ராகுல், ஜெய்தீப், நவீன் இந்த மூணு பேரும் ஒன்றா தான் விளையாடுறாங்க. அவங்களுக்குள்ள நல்ல காம்பினேஷன் இருக்குது. இப்போ மூணு பேருமே என்கிட்ட இருக்காங்க. வினய் அண்ட் சிவா பார்த்தாரே ஆல்ரெடி இருக்காங்க எங்கிட்ட ரைடர். பட் அவங்கள ரொட்டேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய ரைடர் தேவைப்படுது. ஒன்று ரெண்டு சீசனாகவே நான் தேடிட்டு இருந்தேன். இப்போ நவீன் வந்ததுனால என்ன ஆகும்னா நான் ஈஸியாக ரொட்டேட் பண்ணுவேன். நவீன் அவரும் ரைடும் எடுப்பார், அவரே ரொட்டேட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து வினய் எப்போ அனுப்பணும், ராகுல் சிவம் பட்டார் எப்போ அனுப்பணும்னு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நவீன் எக்ஸ்பிரஸை டெபு ஆகிறதுக்கு முன்னாடியே நான் தான் அவரை கூட்டு வந்தேன் கபடி சர்க்கிளுக்கு. மேனேலேக்கே ஆயத்தான நான் தான் அவரை கூட்டு வந்து ஓஎன்ஜிசி டீமில் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன் அவரை. அண்ட் இப்போதைக்கு கொஞ்சம் அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல், மனோபலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இன்ஜுரினால, இன்ஜுரி வந்தாலே எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். அவரால் இப்போது அவ்வளோ இம்ப்ரூவ் பண்ண முடியல லாஸ்ட் சீசன். பட் இப்போ பெட்டர் ஆகிட்டு வராரு. நாங்களும் நல்லா ட்ரை பண்ணி அவர் இம்ப்ரூவ் பண்ணுவோம். அவரோட கான்ஃபிடென்ஸை, கான்ஃபிடென்ஸ் லெவல் ரொம்ப முக்கியம். அதை இம்ப்ரூவ் பண்ணுவேன் நான். அவர்கிட்ட இருக்கிற ஸ்கில்லை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு பார்ப்பேன், இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பார்ப்போம். மெடிக்கலி என்னென்ன ஹெல்ப் வேணுமோ அதுவும் பண்ணுவோம் நாங்கள். அவங்க இன்ஜுரியை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு, எப்போது ஃபிட்டாக இருக்கிறதுக்கு, அவர் skill level and health, fitness எல்லாத்தையுமே நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுவோம். அண்ட் நாங்கள் ரொம்ப சந்தோஷம் நவீன் வந்ததுன்னு. சரி, நவீனுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறியா அது மாதிரி கேட்டாங்க. அவர் சொன்னார், नवीन को यही बोलना है, बेटा दिल लगा के खेलना, अच्छा खा, कोई टेंशन नहीं, मैं मैं हूं ना तेरा बड़ा भाई. என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அண்ட் எதுக்கும் நீ கவலைப்படாத, அண்ட் மனசை ஃபுல்லாக வச்சு ஃபோக்கஸ் பண்ணி விளையாடு, நல்லா சாப்பிடு. மே ஹூ நான் துமாரா படா பாய்னா உன்னோட பெரிய அண்ணன் நான் இங்கே இருக்கேன், ஏன் நீ கவலைப்படுற? அதை அவர்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அண்ட் நல்லா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவோம், we will work hard. அப்புறம் அவர் டிஷர்ட்டில் தொட்டு காமிச்சார் அவர் லோகோவை. இந்த லோகோ டபுள் லோகோ ஆக்கணும் இந்த வாட்டி, அதாவது ரெண்டா கப்பு ஜெயிச்சா இன்னொரு லோ லோகோ இங்கே வச்சுப்பேன் அப்படின்னாரு. குழந்த மாதிரி பேசினார் அவர். பஸ் மசா லேனா என்ஜாய் கர்னா அப்படின்னார். அதாவது ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் விளையாடுங்க. நம்ம மே பேட்டாவும் இதர் துமாரா படா பாய், உங்கள் உட்காந்துருங்க உன்னோட அண்ணன் இங்கே, எதுக்கும் கவலைப்படாத, அண்ணன் இருக்கேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறா பாருங்க. அதெல்லாம் வேறு லெவலு. ரைட், இதுதான் அவர் மன்பிரீத் சிங் சொன்னது. இன்னும் நிறைய பேர் நிறைய இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேணும்னு கேளுங்க, எங்கே எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரியாதெல்லாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுது, சொல்லுங்கள் அப்படின்னு டக்குன்னு போய் டிரான்ஸ்லேட் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போதைக்கு தான் நீங்கள் நினைக்கிறீங்க, உங்க கருத்து சொல்லுங்கள். ஒரே பார்த்த பின்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.